Pandian Stores சீரியல்ல பொறுத்தளவு இதுக்கப்புறம் அந்த வீட்டோட யாருமே பேசக்கூடாது, எந்த சம்பந்தமுமே வச்சுக்க கூடாது. அப்படி யாராச்சும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அம்மாவுக்கு சொன்ன அதே பதில் தான் உங்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்தையும் மிரட்டிட்டு போடுறாப்புல நம்ம முத்துவேலு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம raaji kathir க்கு அடிபட்டு இருந்தது இல்லையா, அந்த காயம் சரியாயிடுச்சா அப்படின்னு தான் பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ காயம் இன்னும் அப்படியே தான் இருக்கு. ஆனா நம்ம kathir என்னன்னா போன் பண்ணி நான் எங்கேயாச்சும் சவாரிக்கு போலான்னு இருக்கேன், எங்க யாராச்சும் சவாரி வந்தா சொல்லுங்க அப்படின்னு கார் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த கார் ஓனருக்கே போன் பண்ணி நம்ம kathir வேலைக்கு போறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம pandiyan thangamayil கூப்பிட்டு, என்ன மயிலு வேலைக்கு போறத பத்தி என்ன நினைக்கிற, நீ மாட்டுக்கும் அன்னைக்கு போயிட்டு வந்துட்ட, அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல்ல இருந்து என்னைய போன் பண்ணி கேக்குறாங்க எப்ப உன் மருமக வருவான்னு, பேசாம நீ வேலைக்கு கிளம்பி போ, சரவணா கொண்டு போய் ஸ்கூல்ல டிராப் பண்ணிடுறா அப்படின்னு pandiyan சொல்லிட்டு போயிட்டாப்ல. இங்க thangamayil க்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இப்பதான் வேலைக்கு போக வேணாம் அப்படின்னு எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிருந்தேன், அதுக்குள்ள திருப்பி மாமா வந்து திசையை திருப்பி விட்டாரு அப்படின்னு பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. பின்னாடியே போய் meena வும் நம்ம raaji யும் கேட்டு பாக்குறாங்க. ஆனா thangamayil உண்மையை சொல்லாம வேணும்னே இல்ல இல்ல எனக்கு வீட்டுல இருந்து வீட்டை பாத்துக்கிறதா இன்ட்ரெஸ்ட், வேலைக்கு போறதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் gomathi யும் வந்து அந்த இடத்துல ஒரு சின்னதா காமெடி கலாட்டா மாதிரி போய்கிட்டு இருக்கு. சோ இந்த பக்கம் வந்து நம்ம குமாரவேல் வந்து எப்படியாச்சும் அரசியை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு இந்த மாதிரி அரசி தனியா போகும்போது கலாட்டா பண்ணுங்க, நான் வந்து உங்களை அடிக்கிற மாதிரி அடிச்சு ஹீரோ ஆயிடுறேன், ஹீரோ ஆனா அரசி இம்ப்ரெஸ் ஆயிடுவாள் அப்படின்னு குமாரவேல் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அரசி கிட்ட வந்து வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.